மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையில் பெண் குழந்தைகளுக்கு செலுத்த வேண்டிய டெபாசிட் பணம் அறுபத்தி ஆறு லட்சத்தை மோசடி செய்த காசாளர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையில் கடந்த இரண்டாயிரத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வரை யூடிசியான சுவாமிநாதன் கேஷியராக பணியாற்றினார். இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உள்ளாட்சித்துறைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இதனையடுத்து அவரது பணியிடத்திற்கு வந்தவரிடம் சுவாமிநாதன் கணக்குகளை சரியாக ஒப்படைக்காமல் காலம் கடத்தி வந்தார். சந்தேகமடைந்த துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தபோது சுவாமிநாதன் பல லட்சம் மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. துறை இயக்குநர் முத்துமீனா puducherry லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் தலைமை செயலர் அனுமதி பெற்று லஞ்ச ஒழிப்பு போலீசார் யூடிசி சுவாமிநாதன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். பொதுப்பணித்துறை குடிநீர் வரி வசூல் மையத்தில் பணியாற்றிய இரண்டு எம்டிஎஸ் ஊழியர்கள் நான்கு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மோசடியில் ஈடுபட்டது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் லாஸ்பேட்டை மடுவுப்பேட்டில் அமைந்துள்ள குடிநீர் வரி வசூல் மையத்தில் அப்பகுதி மக்கள் தினசரி குடிநீர் வரி செலுத்தி ரசீது பெற்று வருகின்றனர். அங்கு பொதுமக்கள் செலுத்தும் குடிநீர் வரியை எம்டிஎஸ் ஆன ராஜசேகர் என்பவர் வசூல் செய்து வந்தார். இந்நிலையில் மடுவுப்பேட் பகுதியில் இரண்டு மாத குடிநீர் வரி வசூல் புத்தகங்களை ஒப்படைக்காமல் ராஜசேகர் மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாய் மோசடியில் ஈடுபட்டுள்ளார். அதேபோல அரியாங்குப்பம் பொதுப்பணித்துறை குடிநீர் வரி வசூல் மையத்தில் பணியாற்றிய எம்டிஎஸ் ஊழியர் பெரியசாமி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் முதல் அக்டோபர் வரையிலான ஐந்து மாதங்களில் வசூல் செய்த தொகையில் முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாயை அலுவலகத்திற்கு செலுத்தாமல் மோசடி செய்ததும் தெரிய வந்தது. இதுகுறித்து பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உமாபதி அளித்த புகாரின் அடிப்படையில் மோசடியில் ஈடுபட்ட இருவர் மீதும் puducherry லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry யில் பிரபல குற்றவாளியை சிறப்பு அதிரடிப்படையினர் அதிரடியாக கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். puducherry ஒதியஞ்சாலை காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட கண்டக்டர் தோட்டம் பகுதியை சார்ந்தவர் பிரபல குற்றவாளி மணிகண்டன் என்ற ஸ்டிக்கர் மணி. இருபத்தி நான்கு சரித்திர பதிவேட்டு குற்றவாளியான இவர் மீது puducherry மற்றும் தமிழக காவல் நிலையங்களில் பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் இவர் மீண்டும் குற்ற செயலில் ஈடுபட்டதால் சில மாதங்களுக்கு முன்பு ஒதியஞ்சாலை காவல்துறையினர் மற்றும் சிறப்பு அதிரடை படையினரால் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
இதனையடுத்து கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு சிறையிலிருந்து வெளியே வந்த இவர் நீதிமன்ற உத்தரவுப்படி காரைக்காலில் கையெழுத்திட அறிவுறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் கையெழுத்திட செல்லாமல் மீண்டும் குற்ற செயலில் ஈடுபட திட்டமிட்டிருப்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனை அறிந்த ஒதியஞ்சாலை போலீசார் மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் மேற்கண்ட மணிகண்டன் என்ற ஸ்டிக்கர் மணியை சுற்றி வளைத்து அதிரடியாக கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் மருத்துவ படிப்பிற்கு போலி சான்றிதழ் வழங்கிய வழக்கில் ஏற்கனவே ஆறு முகவர்கள் கைதான நிலையில் தமிழகத்தை சார்ந்த மேலும் மூன்று முகவர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் சென்டாக் மூலமாக கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு இளைநிலை மருத்துவக் கல்வி மாணவர் எம்பிபிஎஸ் சேர்க்கைகள் வெளிநாடு வாழ் பிரிவு என்ஆர்ஐ ஒதுக்கீட்டு இடங்களுக்கு போலி சான்றிதழ்களை பலர் அளித்ததாக புகார் எழுந்தது. அதன்படி சென்டாக் அதிகாரிகள் மாணவர்கள் வழங்கிய சான்றிதழ்களை சம்பந்தப்பட்ட நாடுகளின் தூதரங்களுக்கு அனுப்பி ஆய்வு செய்ததில் எண்பத்தி நான்கு மாணவர்கள் போலி சான்றிதழ் அளித்தது உறுதியானது. இதுகுறித்து சென்டாக் அதிகாரிகள் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன்படி எண்பத்தி நான்கு மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. போலி சான்றிதழ் வழக்கு விசாரணையில் முகவர்களாக செயல்பட்டவர்கள் ரூபாய் ஆறு லட்சம் பெற்றிருப்பதும் கண்டறியப்பட்டது. இந்த வழக்கில் ஏற்கனவே தமிழகத்தை சார்ந்த ஆறு முகவர்களை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் தமிழகத்தை சார்ந்த மேலும் மூன்று முகவர்களை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்தனர். வழக்கில் தேடப்படும் முகவர்கள் சிலர் முன்பிணை பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் ஐந்து பேரிடம் ஆன்லைன் மூலமாக ரூபாய் தொன்னூற்று ஓராயிரம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி சின்னக்கடையை சார்ந்தவர் வசந்தராஜன். இவரை டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி வசந்தராஜன் மர்ம நபர் தெரிவித்த நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் முதலீடு செய்து அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்திருக்கிறார். பின்னர் அதன் மூலமாக லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. நெட்டப்பாக்கத்தை சார்ந்தவர் ஹரிஹரன் வங்கிக் கணக்கிலிருந்து இருபதாயிரம் ரூபாயை அவரது அனுமதியின்றி மர்ம நபர்கள் எடுத்துள்ளனர். அதேபோல மேட்டுப்பாளையத்தை சார்ந்த சந்தோஷ் பத்தாயிரம், விரினூரை சார்ந்த பத்மநாதன் நான்காயிரத்து அறுநூறு, திப்ராயப்பேட்டையை சார்ந்த செழியன் ஏழாயிரத்து ஐநூறு என ஐந்து பேர் மோசடி கும்பலிடம் தொன்னூற்றாறாயிரத்து நூறு ரூபாய் ஏமாந்திருக்கிறார்கள். புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
ஏப்ரல் பத்து, பதினான்கு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் puducherry ஜிப்மர் புறநோயாளிகள் பிரிவு இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. puducherry கோரிமேடு பகுதியில் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஏப்ரல் மாதத்தில் மத்திய அரசு விடுமுறை தினங்களான பத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மகாவீரர் ஜெயந்தி, பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள், பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புனித வெள்ளி ஆகிய மூன்று நாட்களில் ஜிப்மர் புறநோயாளிகள் பிரிவு இயங்காது என்றும், எனவே இந்த தேதிகள் நோயாளிகள் வருவதை தவிர்க்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அதே நேரத்தில் அவசர சிகிச்சை பிரிவு சேவைகள் அனைத்தும் அந்த நாட்களில் வழக்கம் போல இயங்கும் என்றும் ஜிப்மர் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கோகுலம் நகரில் ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கிராமத்தில் உள்ள கோகுலம் நகரின் உட்புற தெருக்களுக்கு ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியின் மேம்பாட்டு நிதியின் கீழ் இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் தியாகராஜன் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்ட பாஜக அலுவலகத்தில் தேசிய செயற்குழு உறுப்பினர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு கட்சிக் கொடியினை ஏற்றி அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார். வில்லியனூர் தென்கோபுர வீதியில் அமைந்துள்ள பாஜக கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் வில்லியனூர் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு கட்சிக் கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு ஸ்தாபன தின விழாவினை சிறப்பாக கொண்டாடினர். மேலும் வருகின்ற பதினான்காம் தேதி அம்பேத்கர் பிறந்த தினம் கொண்டாட்டத்தை சிறப்பாக நடத்துவது பற்றி மாவட்ட தொகுதி நிர்வாகிகளுடன் உள்துறை அமைச்சர் கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் தலைவர்கள் திருபுவனை ஆம்பிரீஷ், மங்களம் சபரி, கிரீசன், வில்லியனூர் சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் விழா நிகழ்ச்சிகளை மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம், கனகராஜன், மாவட்ட நிர்வாகிகள் அமிர்தராஜன், இளவரசன், பிரசன்னா, ஜெயக்குமார், விண்ணரசன், வேதகிரி ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் எம் எஸ் பெருமாள், மாநில செயற்குழு உறுப்பினர் சதாசிவம், தொகுதியின் பொறுப்பாளர் புகழேந்தி, முன்னாள் தொகுதியின் தலைவர் தக்ஷிணாமூர்த்தி, ஏழுமலை, தேவராஜன், மனோகர், பாலமோகன், வீரப்பன், விஸ்வநாதன் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர்.
பாரதிய ஜனதா கட்சியின் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களின் ஆணைக்கிணங்க நாட்டின் பல்வேறு மாநில மாவட்டங்களில் பாஜக கட்சியின் ஆதரவாளர்கள் தூய்மை பணி மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் வானூர் ஒன்றிய தலைவர் கே பி சண்முகம் தலைமையில் சிறப்பு அழைப்பாளர் ஆர் ஆர் கே செந்தில், வழக்கறிஞர் விழுப்புரம் மாவட்ட பொதுச் செயலாளர் ஜி கே ராஜன் வானூர் தொகுதிக்குட்பட்ட திருச்சிற்றம்பலம் சந்திப்பில் உள்ள சட்ட மாமேதை அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு திருச்சிற்றம்பலம் பகுதியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் தூய்மை பணியை மேற்கொண்டனர். இதில் காரியகர்த்தா ஜெயச்சந்திரன், ஆதிமுத்து, ஓபிசி அணி மனோகர், ராம்குமார், மாவட்ட தொழிற்பிரிவு ராமச்சந்திரன், ராதிகா, மாநில குழு குட்டியாண்டி, விவசாயம் மாவட்ட தலைவர் வேலவன், இளைஞரணி செயலாளர் மேகநாதன், உதரகுமரன், சேகர், முருகன், பெருமாள், லோகநாதன் உள்ளிட்ட பாஜக கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு முதலியார்பேட்டை தொகுதி பாஜக பொறுப்பாளர் சத்யராஜ் கட்சி கொடியை ஏற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பாஜக கட்சியின் ஸ்தாபன தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் puducherry முதலியார்பேட்டை தொகுதியில் பாஜக கட்சியின் தொகுதியின் பொறுப்பாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான சத்யராஜ் தனது கிளையில் உள்ள அவரது இல்லத்தில் கட்சியின் கொடியை ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து கிளை தலைவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பேரணியை துவக்கி வைத்தார். பின்பு கடலூர் ரோடு நயினார் மண்டபம் பேருந்து நிலையம் அருகில் கட்சி கொடி ஏற்றி பாரத மாதா உருவப்படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த விழாவில் மூத்த நிர்வாகிகள் பொதுக்குழு உறுப்பினர் பச்சையப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர் பத்மநாபன், முன்னாள் மாநில மகளிரணி துணைத் தலைவி கீதா சிவனேசன், மாநில செயற்குழு உறுப்பினர் கமலக்கண்ணன் மற்றும் பாஜக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் சிறுவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. புதுச்சேரியில் மறந்து போன பாரம்பரிய வீதி விளையாட்டுகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் puducherry பாரம்பரிய சங்கம் ஈடுபட்டுள்ளது. கட்டிடக்கலை நிபுணர்களான சுகுணா, ஆனந்தி ஆகியோர் இதில் ஈடுபட்டுள்ளனர். நகர பகுதியில் கோடை விடுமுறை காலங்களில் ஏதாவது ஒரு வீதியை தேர்வு செய்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக பாரம்பரிய விளையாட்டு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அதன்படி puducherry ஈஸ்வரன் கோவில் வீதியில் வீதி விளையாட்டு என்ற பெயரில் பாரம்பரிய விளையாட்டு நிகழ்ச்சி காலை எட்டு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை நடத்தப்பட்டது. சிறுமியர் திரளானோர் ஆர்வமுடன் பங்கேற்று பம்பரம், பல்லாங்குழி, தாயம், ஆடுபுலி ஆட்டம், டயர் ஓட்டம், உடைந்த வலைகள், மண்சோறு, உரியடி, ஏழுக்கள், கோழி குண்டு, ஓடி புடிச்சி, பச்சை குதிரை, பாட்டி கதை, டயர் ஊஞ்சல், மண், செப்பு சாமான் உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்தனர். கொடி தோரணங்களுடன் ஈஸ்வரன் கோவில் வீதி நேற்று விழாக்கோலம் பூண்டிருந்தது. பங்கேற்று விளையாடியவர்களுக்கு தெரு மக்களே பாரம்பரிய உணவு வகைகள், பழச்சாறு, சர்பத் வழங்கி ஊக்கப்படுத்தினர். சன்முன் அறக்கட்டளையின் சார்பாக காமராஜர் தொகுதி விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் வெயிலின் தாக்கத்தை குறைக்க குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்களுக்கு சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் என்று பல்வேறு தரப்பினரும் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை போக்கும் வகையில் நீர்மோர், குளிர்ச்சியூட்டும் பழங்கள் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் காமராஜர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பொதுமக்களுக்கு சன்மூன் அறக்கட்டளையின் சார்பாக அறக்கட்டளையின் தலைவியும் தொழிலதிபரும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான நூர்ஜஹான், வழக்கறிஞர் ஷாஜகான் ஆகியோர் தலைமையில் குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காமராஜர் தொகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் கேரம் போர்டு, இறகு பந்து, கிரிக்கெட் உபகரணங்கள், கால்பந்து மற்றும் கைப்பந்து, டென்னிஸ் பேட் மற்றும் சிறுமிகளுக்கான விளையாட்டு உபகரணங்கள் என திரளான விளையாட்டு உபகரணங்களை சன்மூன் அறக்கட்டளையின் சார்பாக அறக்கட்டளையின் தலைவியும் தொழிலதிபரும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான நூர்ஜஹான், வழக்கறிஞர் ஷாஜகான் ஆகியோர் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணி அமைத்து தேர்தலை சந்திப்பது என்று பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில நிர்வாகம் மற்றும் செயற்குழு தொகுதியின் பொறுப்பாளர்கள் மற்றும் அணித் தலைவர்கள் கூட்டம் தட்டாஞ்சாவடி we we B நகரில் அமைந்துள்ள தலைமை கழக அலுவலகத்தில் கழக தலைவர் ராமதாஸ் தலைமையில் சேர்மன் வெங்கட்ராமன் முன்னிலையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் ராஜன் அனைவரையும் வரவேற்றார். இந்த கூட்டத்தில் கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்தும் கழகத்தின் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக கலந்து ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தில் நிலுவையில் உள்ள முதியோர் மற்றும் விதவைகள் பென்ஷனை தகுதி படைத்த அனைவருக்கும் வழங்க வேண்டும், நடந்து முடிந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்ட கவர்ச்சி திட்டங்கள் அனைத்தும் மக்களை ஏமாற்றும் விதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து அறிவித்திருப்பதை தொகுதி வாரியாக மக்களை சந்தித்து எடுத்துக் கூறுவது என்றும், மக்கள் பிரச்சினைகளை முன்வைத்து தொகுதி வாரியாக போராட்டம் நடத்துவது என்றும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. puducherry யில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் மக்கள் வளர்ச்சியில் உண்மையான அக்கறையுள்ள அரசியல் கட்சிகளுடன் மூன்றாவது அணி அமைத்து தேர்தலை சந்திப்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
சுல்தான்பேட்டை புதுநகர் பகுதிக்கு செல்லும் சாலையை துண்டித்து ரயில்வே துறையினர் மதில் சுவர் அமைக்கும் பகுதியை சட்டமன்ற உறுப்பினர் சிவா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சுல்தான்பேட்டை புதுநகர் புதுத்தெருவில் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக மக்கள் பயன்பாட்டில் இருந்து வரும் சாலையை ரயில்வே துறைக்கு சொந்தம் என்று கூறி அளவீடு செய்தது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தகவல் அறிந்த சட்டமன்ற உறுப்பினர் சிவா அப்பகுதி மக்களுடன் சென்று ரயில்வே அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் ஐந்து அடி அளவிற்கு சாலையை விட்டுவிட்டு மதில் சுவர் அமைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் தென்னக ரயில்வே திருச்சி மண்டல மேலாளர், puducherry ரயில்வே மேலாளர் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் வசிக்கும் பகுதிக்கு செல்லும் சாலையை துண்டித்திருப்பதும் அவசர காலத்தில் ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்படுத்தியுள்ளதும் கண்டிக்கத்தக்கது. மக்களுக்கு இடையூறு இல்லாமல் ரயில்வே நிர்வாகம் மதில் சுவர் அமைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு பாதிப்பில்லாமல் மதில் சுவர் அமைப்பதாக உறுதியளித்தனர். மொழிகள் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்தை வேறு துறைக்கு மாற்றம் puducherry அரசின் செயலை கண்டித்து puducherry மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன பாதுகாப்பு குழு சார்பில் சட்டப்பேரவை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry மாநிலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்டு பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் puducherry அரசு கலை பண்பாட்டுத்துறை மூலமாக இயங்கி பல்வேறு முனைவர்களை உருவாக்கிய puducherry மொழிகள் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்தை வேறு துறைக்கு மாற்றும் puducherry அரசின் செயலை கண்டித்து puducherry மொழிகள் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன பாதுகாப்பு குழு சார்பில் சட்டப்பேரவை அருகில் இன்று காலை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் மாமணி முனைவர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முனைவர்கள் சுந்தரமுருகன், சடகோபன், திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, கலைமாமணி பாலசுப்ரமணியன், தமிழ்ச்சங்க துணைத் தலைவர் திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மொழிகள் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்தை வேறு துறைக்கு மாற்றும் puducherry அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மொழிகள் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன முன்னாள் இயக்குனர் பக்தவத்சல பாரதி, தாகூர் கலைக்கல்லூரி முன்னாள் முதல்வர் ராஜன், பாவேந்தர் அறக்கட்டளை தலைவர் கலைமாமணி பாரதி உள்ளிட்ட முப்பது தமிழ் அமைப்புகளை சார்ந்தவர்கள் பங்கேற்றனர். கோடை வெயிலினை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கூடப்பாக்கம் தொண்டமானத்தம் பகுதியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் ஆணைக்கிணங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழக ஊசுடு தொகுதியின் பொறுப்பாளர் ஆர் விஜய் சுதாகர் ஏற்பாட்டின்படி கோடைக்கால வெயிலினை சமாளிக்கும் விதமாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், தொண்டமானத்தம் ஆகிய பகுதிகளில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, மேங்கோ ஜூஸ் உள்ளிட்ட குளிர்ச்சியூட்டும் பழங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகி புதியவன், ஊடக பிரிவு இணை செயலாளர் நரேஷ், கிளை நிர்வாகிகள் கவியரசன், பார்த்திபன், நரேஷ், லோகேஸ்வரன், சேதராப்பட்டு லோகேஸ்வரன், ஆனந்த், துத்திப்பட்டு விஜய், தொண்டமானத்தம் பாலச்சந்தர் மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். உதயம்பட்டு பகுதியில் விபிஎஸ் பூஜை பொருட்கள் ஸ்டோர் திறப்பு விழா சிவஸ்ரீ வாமதேவ சீனிவாச சிவாச்சாரியார் திறந்து வைத்தார். puducherry மாநிலம் உதயம்பட்டு ஸ்ரீ வண்ணார பரதேஸ்வரர் ஆலயம் எதிரே விபிஎஸ் பூஜை பொருட்கள் கடை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உதயம்பட்டு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் தேவஸ்தான திருக்கோவில் பரம்பரை அர்ச்சகர் சிவஸ்ரீ வாமதேவ சீனிவாச சிவாச்சாரியார், துர்கா லக்ஷ்மி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கடையினை திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தனர். மேலும் இங்கு கணபதி ஹோமம், கும்பாபிஷேகம், கிரகப்பிரவேசம், திருமணம் மற்றும் அனைத்து வகையான சுப நிகழ்ச்சிகளுக்கும் மிக குறைந்த விலையில் பொருட்கள் கிடைக்கும் என்று ஸ்ரீ வண்ணார பரதேஸ்வரர் ஆலய அர்ச்சகர் கடையின் உரிமையாளர் முத்து தெரிவித்தார். மேலும் திறப்பு விழாவில் ஆன்மீக அன்பர்கள், பொதுமக்கள், உறவினர்கள், நண்பர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவிலில் வசந்த நவராத்திரியை முன்னிட்டு பெண் குழந்தைகளை வழிபடும் கன்னியா பூஜைகள் நூற்றி எட்டு குழந்தைகள் பங்கேற்று யோகமயா லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கின்ற லலிதா நவராத்திரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கியது. இதனையடுத்து தினம்தோறும் ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வருகிறது. வசந்த நவராத்திரியின் ஒன்பதாம் நாளில் நடைபெற்ற கன்னியா பூஜையில் நூற்றி எட்டு பெண் குழந்தைகள் கலந்து கொண்டனர். ஒன்பது பெண் தெய்வங்களின் அம்சங்களாக உடையணிந்து சடங்கு ரீதியாக பாதங்களை கழுவி வழிபட்டு பின்னர் அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் உடை போன்ற பிரசாதங்களை வழங்கி கோவில் சார்பில் வழிபட்டனர். மேலும் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Puducherry உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் முத்துமாரியம்மன் தேவஸ்தான திருப்பணி கால்கோள் தொடக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் முத்துமாரியம்மன் தேவஸ்தான திருப்பணி தொடக்க விழா மற்றும் கால்கோள் விழா நடைபெற்றது. விழாவையொட்டி காலை சுவாமிக்கு விக்னேஸ்வரா பூஜை, மகா கணபதி ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், லக்ஷ்மி ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற கால்கோள் விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில இணை செயலாளர் முனைவர் லாவண்யா உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். மேலும் சமூக சேவகி முனைவர் லாவண்யாவிற்கு ஆலயத்தின் சார்பில் சிறப்பு பூரண கும்ப மரியாதையும் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள், திருப்பணி குழு தலைவர் தமிழ்வேந்தன் சிவாச்சாரியார், அமிர்த கணேசன், ஆலய நிர்வாகி துரைராஜன் மற்றும் ஊர் பெரியோர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.